பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்கிறதுக்கு அனுமதி கிடைக்காதனால தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து விலகுறதா அதிரடியா அறிவிச்சாரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இந்த நிலையில தான் டிஎம்கேல இணைய போவதாவும் அந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறதாவும் வதந்திகள் பரப்பப்படுவதா விளக்கம் அளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா ஆட்சி அமைக்கிறதே தன்னுடைய லட்சியம் அப்படின்னு உறுதிப்பட ஓபிஎஸ் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்துல கூட்டணி மாற்றங்கள் நிகழப்போவதற்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நீண்ட காலமாவே பாஜக ஆதரவாளரா இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட்டணியில இருந்து விலகுவதா அறிவிச்சிருக்காரு. ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு அப்புறமா முழுக்க முழுக்க பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுல இருந்த ஓபிஎஸ் கடந்த தேர்தல்ல பாஜகவோட கூட்டணி அமைச்சு இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராவே போட்டியிட்டாரு. இதனாலேயே ஏடிஎம்கேல இனி அவருக்கு இடமே இல்லை அப்படின்னு உறுதியா இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்கிற நிலையில ஓபிஎஸ் வெளியேற்ற வேணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடியுடைய முக்கிய கோரிக்கை அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கடுத்து கடந்த சில நிகழ்வுகள்ல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜக தரப்பால புறக்கணிக்கப்பட்டாரு. குறிப்பா கடந்த கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்துக்கு வந்த நிலையில அவரை சந்திக்க விரும்பினாரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஆனா அவருக்கு அனுமதி கிடைக்கல. இந்த நிலையில தான் அடுத்த நாளே மத்திய அரசை கண்டிச்சு அறிக்கை விட்டாரு ஓபிஎஸ். அதை தொடர்ந்து காலையில வாக்கிங் போகும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திச்சும் பேசியிருக்காரு. அடுத்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அவருடைய மகனும் சேர்ந்து ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டுக்கே போய் நலம் விசாரிச்சிருக்காங்க. ஏற்கனவே பாஜக கூட்டணியில இருந்து விலகி விட்டதா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொன்ன நிலையில தான் அவர் டிஎம்கேல இணைய போறதாவும் அல்லது டிஎம்கேவோட கூட்டணி வைக்க போறதாவும் தகவல்கள் வெளியாச்சு. இந்த நிலையில தான் இது பத்தின தகவல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில அறிக்கையை வெளியிட்டிருக்காரு ஓபிஎஸ் அவர்கள். அதுல 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதாவின் ஆட்சியை அமைப்பதே எங்கள் நோக்கம். தமிழ் பண்பாட்டை நிலைநிறுத்தும் வகையில் முதல்வரை சந்தித்தேனே தவிர இதில் அரசியல் இல்லை. நான் எங்கிருந்தாலும் மக்களின் உரிமை நலன் என்று வந்தால் ஜெயலலிதா வழியில்தான் செயல்படக்கூடியவன். நான் திமுகவில் இணைய போவதாகவும் அக்கட்சியுடன் கூட்டணி வைக்கப் போவதாகவும் வதந்திகள் பரப்பப்படுகின்றன. முதல்வர் இல்லத்திற்கு சென்று அவரது உடல் நலம் குறித்து விசாரிப்பதை அரசியலாக்குவது நாகரிகமற்ற செயல். முதல்வர் மு.க. ஸ்டாலினை சந்தித்ததில் சிறிதும் அரசியல் இல்லை. மு.க. முத்து மறைவையொட்டி முதல்வருக்கு ஆறுதல் தெரிவித்தேன். மேலும் கல்வி நிதி வழங்காத மத்திய அரசை தற்போதுதான் கண்டிப்பதை போல சிலர் விமர்சிக்கின்றனர். தமிழகத்திற்கு போதிய நிதியை விடுவிக்க வேண்டும் என்று கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதமே அறிக்கை வெளியிட்டிருந்தேன். அது மட்டுமின்றி பெரியார், அறிஞர் அண்ணாவை விமர்சித்த போது இந்து முன்னணியை கண்டித்தேன். ஜெயலலிதாவை பாஜக முன்னாள் தலைவர் விமர்சித்த போது அதற்கும் கண்டனம் தெரிவித்தேன். இருமொழி கொள்கைக்கு ஆதரவாகவும் கருத்து தெரிவித்திருக்கிறேன். வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக மாநிலங்களவையில் வாக்களிக்க உத்தரவிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.